எப்போ செஞ்சாலும் சுண்டல் குழம்பு ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சு போச்சா? இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 2 கப்பு சுண்டலில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி 2 கப்புக்கு 6 கப்பு அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் குக்கராக இருந்தால் ஒரு 8 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்த உடனே நல்லா மசியணும். நீங்கள் சட்டியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வெந்துடும். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திங்கன்னா மட்டும்தான் சுண்டல் இந்த மாதிரி பதத்துக்கு வரும். மார்னிங் நீங்கள் ஊற வைக்கிறதா இருந்தால் பெருசாக அந்த ஒரு டேஸ்ட்டே வராது. வேக வச்ச சுண்டல் அப்படியே ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்ந்து பொரிஞ்சதும் நான் 2 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். அது கூடவே சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்திங்கன்னா பெருசாக அந்த டேஸ்ட் வராது, ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் 4ஆக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா இது நல்லா வதங்கணும். ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி உடையாமல் இருக்குதுன்னா அதெல்லாம் நல்லா உடச்சி விட்டு நல்லா மசிச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்புக்கு அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கடைசியாக நான் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது தான். குழம்பு மிளகாத்தூள் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். மிளகாத்தூள் சேர்க்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா ஸ்டவ் ஆனில் வச்சுருந்தீங்கன்னா பிடிச்சிக்கும். நல்லா ஆற வச்சு அரைக்கணும். ஆறுற கேப்பில் நம்ம இப்போ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு 2 பிரியாணி இலை எடுத்திருக்கேன். அது கூடவே 2 அருணாச்சி பூ, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 5 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்காக வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது ஆறிடுச்சு. அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் பாலாவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் கடைசியில். இப்போ அதே கடாயில் மறுபடியும் ஆயில் சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த தாளிப்புக்கு எடுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்திருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடணும். அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் நான் கூடவே சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஓரளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜுக்கு வரும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இதை நல்லா நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் குழம்பு.
இப்போ நான் வேக வச்சு எடுத்திருந்த சுண்டலை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த தண்ணியில் தான் முழு சத்தும் இருக்கும். நான் அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் நைட்டு சுண்டலை 2 தடவை 3 தடவை கழுவிட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் அந்த ஊற வச்ச தண்ணியும் கூடவே சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு தடவை தான் வாஷ் பண்ணியிருக்கீங்கன்னா மார்னிங் நீங்கள் அந்த தண்ணியை ஆட் பண்ண வேண்டாம். ஆனால் ஊற வச்ச தண்ணியும் ஆட் பண்ணோம்னா தான் இன்னும் முழு சத்தும் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5 to 10 மினிட்ஸ்க்கு மூடி போட்டு மூடி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு குழம்பு இந்த பதத்துக்கு இருந்தால் போதுன்றதுக்காக நான் இவ்வளோ தான் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நல்லா தண்ணியாக குழம்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுண்டல் குழம்பு அசத்தலாக ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா இனி இதே மாதிரி தான் உங்கள்கிட்ட சுண்டல் குழம்பு கேட்பாங்க. ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.